இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து கோயம்புத்தூர் நடந்த Millet மகாராணிங்கிற நிகழ்ச்சியில் வந்துங்க, இது நடந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிருச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸை தட்டி சென்ற இந்த மில்லட்டு குக்கிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. முதல்ல வந்து ராகி மாவு எடுத்துக்குவாங்க. ராகி மாவு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு பனங்கருப்பட்டி எடுத்து நல்லா கொட்டி போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு அந்த ராகி மாவில் நல்லா கலந்துக்குங்க. அளவான தோசை ஊற்றுற மாதிரி நீங்கள் கலந்து எடுத்துக்குங்க. கலந்து நீங்கள் அதைய ஒரு பத்து இருபது நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உடனே மூற்றலாம், ஒரு பத்து நிமிஷம் கழித்து மூற்றலாம். தோசையாக மாதிரி ஊற்றி எடுத்துக்குங்க. அதுக்கடுத்துல சாமை வந்து இந்த பக்கம் நம்ம ஊற வச்சு வச்சிடலாம். அது ஒரு பத்து இருபது நிமிஷம் ஊறுனதுக்கப்புறம் தேங்காய் பால், முழு தேங்காய் பால் எடுத்து அந்த சாமையை வந்து தேங்காய் பாலில் வேக வச்சு எடுத்துக்குங்க. ஒரு மூணு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்குங்க. அளவாக வெந்திருக்கும். எடுத்து இறக்கி வச்சு அதையும் ஆற விடுங்க. அப்புறம் ஒரு இளநீ எடுத்து ரெண்டு இளநீ எடுத்துருக்கிறேனுங்க. வழுக்கை எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு மில்க் மெய்டு உள்ளே ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றுமா ரெண்டாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அரைச்சி எடுத்து வச்சுட்டு இந்த தினையும் வேக வச்சு எடுத்துருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொப்பரை தேங்காய் ஒரு தேங்காயை நீங்கள் பொடியாக அரைச்சி மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நெய்யில் அதை நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போ வேக வச்சு எடுத்து வச்சது நம்ம மில்க் மெய்டு, இளநீ வழுக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தோசையாக ஊற்றி இப்போது அந்த ராய் மாவில் நம்ம பனங்கருப்பட்டி சேர்த்திருக்கிறோம் இல்லைங்களா, அதையே தோசையாக ஊற்றிக்கலாம். ரவுண்டாக ஊற்றி அளவாக எடுத்துட்டாலும் சரி, நீங்கள் சிம்லேயே வச்சு சுட்டு எடுத்துருக்குங்க. நீங்கள் நல்லா தோசையை ஊற்றி இப்போ சதுக்கமாக வெட்டி எடுத்துமே நீங்கள் இது பண்ணிக்கலாம். அது பொடி பனங்கருப்பட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டி பனங்கருப்பட்டியை வாங்கிட்டு வந்து நான்லாம் மிக்சியில் அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த தோசையை எடுத்து நீங்கள் வச்சு நீங்கள் ஒன்று ஒன்றா அந்த நெய்யில் வ வறுத்து எடுத்து வச்சுருக்கிற இந்த கொப்பரை தேங்காய், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சாமை, இளநீ வழுக்க இந்த மாதிரி லைனாக போட்டு மேலே பனங்கருப்பட்டி தூவி எடுத்துட்டாலும் சரி. இல்லைன்னா நீங்கள் சுகர்காருக்கு பனங்கருப்பட்டி வேண்டாம் அப்படின்னாலும் லாஸ்ட்டாக நான் வந்து பனங்கருப்பட்டி இல்லாமையும் பண்ணி காமிச்சிருக்கிறேன். பனங்கருப்பட்டி இல்லாமையும் நல்லா இருக்குங்க. ஏன்னா மில்க் மைண்டு இருக்குது இல்லைங்களா, சாமையில் இருக்குது, வழுக்க தேங்காய் வழுக்கையில் இருக்குது, அப்புறம் அந்த தோசையிலேயும் ஸ்வீட் இருக்குது. ஓகேங்களா? அப்போ சுகர்காரு பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். க கடைசியில் வர்ற பனங்கருப்பட்டி மட்டும் சிக் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் நார்மலாக குழந்தைகளுக்கு கொடுக்குறக்கு பனங்கருப்பட்டி போட்டுக்கோங்க.
அப்படியே ஒவ்வொரு ரோலாக அழகாக நீங்கள் பொறுமையாக இதை செஞ்சு கொண்டு வரணும். நான் சொல்கிறது அழகாக ரோல் பண்ணி நீங்கள் அறுத்து அறுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஸ்கூல்லேருந்து வந்து கொடுத்தீங்கன்னா இது என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குதுன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா நாங்கள் அங்கேயே சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பொண்ணுக்கிட்ட ரெசிபியெல்லாம் கேட்டுட்டு அவங்களே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் வந்தது இந்த ரெசிபி தயார் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஒரு லைக் போடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நன்றிங்க.